எல்லாரும் கொஞ்ச நேரம் நில்லுங்க, யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்பயும் மாதிரி நம்ம இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் கண்டென்ட் வீடியோ போடல. இன்னைக்கு ஒரு emergency பர்பஸ்க்கான வீடியோ போட்டிருக்கோம். அது என்னன்னா,
நமக்கு தெரிஞ்சவ தான் அந்த பையனுக்கு பாவம் சின்ன வயசு, நாலு வயசு தான் ஆகுது. ஆனால் பிளட் cancer வந்துச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு பதினஞ்சு லட்சம் கிட்ட ஆகுமா. உங்களால் முடிஞ்ச help. நம்மக்கிட்ட எட்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிய, நீங்கள் ஆளுக்கு நூறுரூவா கொடுத்தாலும் நமக்கு எண்பதாயிரரூவா வரும்.
ஆமாம், நூறுரூவா கொடுத்தாலும் எண்பதாயிரம் வரும். ஆனால் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஃபோட்டோலேயே கியூஆர் கோட் ஸ்கேனர் இருக்குது. நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஸ்கேனரில் அப்லோட் பண்ணாலே வரும். உங்களால் முடிஞ்ச உதவியை மறக்காமல் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பையன் ரொம்ப சின்ன பையன், நாலு வயசு பையனா நீங்களே யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கே மனசு கேட்கல. எங்கள்கிட்ட யாருமே இந்த வீடியோ அப்லோட் பண்ண சொல்லலை, நாங்களாக தான் அப்லோட் பண்ணுறோம். நேற்று நைட்டு தான் எங்களுக்கு தெரியும். நைட்டு ஃபுல்லாக அதே நினச்சிட்டே இருந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சப்போ தான் நம்ம ஃபாலோவர்ஸை வச்சுட்டு help பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரிஞ்சால் முடிஞ்சால் அனுப்புங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அது ஒரு help தான்.
ஆமாம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரியப்படுத்தி அவங்கள சின்ன அமௌண்ட் help பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக சரியாயிருமோ. அதனால எங்களால் முடிஞ்ச help நாங்கள் பண்ணிட்டோம். உங்களால் முடிஞ்ச help இனிமேல் நீங்கள் தான் பண்ணணும். நம்ம ஃபாலோவர்ஸோட பவரை கொஞ்சம் காட்டுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்மளால் அவங்களுக்கு யூபிஐ மூலியமாக காசு அனுப்ப முடியல. ஏன்னா அவங்களோட பேமெண்ட் லிமிட் ரீச் ஆயிடுதுன்னு வருது. ஸோ நான் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு இன்றைக்கி சண்டேனால பேங்க்கில் வந்துட்டு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியல, நாளைக்கு போயிட்டு சால்வ் பண்ணுவாங்களாம், அதனால மண்டே அனுப்ப சொல்லி கேட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணி நாளைக்கு அனுப்புங்க.